சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று வசனம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை கர்த்தாவே என் ஜபத்தை கேளும் என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும் உமது உண்மையின்படியும் படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு செய்யும் ஜீவனுள்ள ஒருவன் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியனை நியாயந்திற்க பிரவேசியாதையும் சத்ரு என் ஆத்மாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடு நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மறித்தவர்கள் போல் என் இருளில் இருக்க பண்ணுகிறான் என் நாவி என்னில் தியங்குகிறது என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது பூர்வ நாட்களை நினைக்கிறேன் உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன் உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன் என் கைகளை உமக்கு நீராக விரிக்கிறேன் வறண்ட நிலத்தை போல என் ஆத்தமாக உண்மேல் தாகமாய் இருக்கிறது கர்த்தாவே சீக்கிரமா எனக்கு செவிகொடும் என் நாவி தொய்ந்து போகிறது நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதையும் அதிகாலையில் உமது கிருபை கேட்கப்படும் உம்மை நம்பி இருக்கிறேன் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் உம்மிடத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன் கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதி நீரே என் தேவன் உம்முடைய நல்ல ஆவி என்னை சுமையான வழியிலே நடத்துவாராக கர்த்தாவே உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை உயிர்ப்பியும் உம்முடைய நீதியின்படி என் ஆத்மாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும் உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்மாவை ஒடுக்கிற யாவரையும் சங்காரம் பண்ணும் நான் உமது அடியேன் த இதை போல ஆண்டவுடைய நாமத்தை அதிகாலையிலே நாம் எழுந்து துதிக்க வேண்டும் பாட வேண்டும் அவரை நாம் தேட வேண்டும் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டுகொள்வார்கள் என்று வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம் அதிகாலையில் தேடுகிற பொழுது அந்தவுடைய உன்னத ஒவ்வொரு நாளுக்கு உண்டான அவருடைய கிருபைகளை நாம் பெற்றுக்கொண்டு பலனாய் திடனாய் நான் நடக்க அது நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறது ஆகவே தான் தாவிது இந்த காலை வேலையிலே அதிகாலையில் தேடுகிற அந்த கிருபை கேட்க பண்ணுகிற அவருடைய வசனத்தை வேதத்தில் எழுதி கொடுத்துருக்கிறதை நாம் பார்க்க பார்க்கிறோம் செய்ய எனக்கு போதித்தரலாம் நீரே என் தேவன் நம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக ஆக தாவிதைப் போல் அதிகாலையில் தேடி அவருடைய செம்மையான வழியில் நாம் ஒவ்வொருவரும் பற்றி கொண்டு நடப்போம் ஆனவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக